வணக்கம்ப்பா.
வணக்கம் மேடம்.
உங்கள் பேர் என்ன? எங்கேருந்து வரீங்க? நீங்கள் ரேவதி அக்குபஞ்சர் கிளினிக்கில் வந்துட்டு நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்ருக்கீங்க. ஸோ உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் ஃபீட்பேக் பற்றி மற்ற மக்களுக்கு சொல்கிறதுக்காக உங்களை அழைச்சிருக்கிறோம். உங்களோட டீட்டெயில்ஸ் சொல்லிக்கோங்க.
என் பேர் பிரவீன். எனக்கு 35 இயர்ஸ். நான் வந்து ஆண்டவர் நகர்லேருந்து வரேன். மெயினாக இங்கே வந்ததுக்கு காரணம்னா, எனக்கு நான் இங்கே வர்றதுக்கு முன்னாடி ரீசெண்டாக எனக்கு வந்து லெஃப்ட் காலோட டோவில் பெருவிரலில் வந்துட்டு அடிபட்டுருச்சு. ஸோ அதில் வந்துட்டு ஸோ அடிபட்டு நகம் என்ன ஆயிடுச்சுன்னா, நகம் சுற்றி மாதிரி வந்துருச்சு.
ஓகே.
அப்புறம் அது நான் அது அலோபதியில் போயிட்டு இன்ஜெக்ஷன் மெடிசன் எடுத்துகிட்டு இருந்தேன். ஆனாலும் ஆல்மோஸ்ட் லைக் 8 to 10 days போனேன். ஆனால் டெய்லியும் ஒரு இன்ஜெக்ஷன் போட்டு 2 4 டேப்லெட் சாப்பிட்டுட்டு இருந்தேன்.
ம்.
ஆனாலும் வந்து அந்த புண்ணு சரியாகலை.
ம். ம்.
அப்புறம் சரி, அப்புறம் கிளினிக் பற்றி கேள்விப்படுவோம், சரி இங்கேயே வரலாம்னு சொல்லிட்டு வந்தோம். அப்போது வந்தப்போ சரி ஃபுல் பாடி செக்கப் முதல்ல பண்ணிக்கலாம்.
அந்த நகை விழுந்துருச்சுல்ல?
ஆமாம், அது கரெக்டாக அந்த ஒரு 6 டேஸ் 7 டேஸ் ஆனதுக்கப்புறம் நகம் விழுந்துருச்சு.
ஆ ஆ ஆ ஆ.
ஸோ நகமே விழுந்துருச்சு.
ஓகே.
ஆனாலும் அந்த புண்ணு வந்து காய ஆறாமல் இருந்துச்சு.
ம் ம்.
ஸோ அப்புறம் இங்கே வந்தோடனே அப்புறமேட்டு நான் சரி ஃபுல் பாடி செக்அப் பண்ணிக்கலாம், ஒரு தடவை ஃபுல்லாகவே செக் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு ப்ளட் டெஸ்ட் கொடுத்து, ஏன்னா எனக்கு ஏற்கனவே கொலஸ்ட்ரால் இருந்துச்சு.
ம். சரிங்க.
ஸோ அது கொலஸ்ட்ராலுக்காக அலோபதி டேப்லெட் சாப்பிட்டுட்டு இருந்தேன்.
ஓகே.
ஸோ 2 இயர்ஸ்க்கு முன்னாடி சாப்பிட்டேன். திரும்ப ஸ்டாப் பண்ணிட்டு இடையில 40 நிப்பாட்டிட்டு சரி திரும்ப எதாச்சும் செக் பண்ணுறப்போ கொலஸ்ட்ரால் காட்டுச்சுன்னு சொல்லிட்டு ஒரு 1 மந்த் சாப்பிட்டேன் மாத்திரை டேப்லெட்.
ஓகே. சரிங்கப்பா.
கரெக்டாக அந்த 1 மந்த் முடிஞ்சு ரெண்டாவது மந்த் ஸ்டார்ட் பண்ணுறப்போ சரி டேப்லெட் வாங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணலாம், அக்குபஞ்சர் ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு வந்தோம்.
ம். சரிங்கப்பா.
அப்போ கொலஸ்ட்ரால் லெவல் அப்படியே தான் இருந்துச்சு, சரி இதாகலை. அப்புறம் சுகர் லெவலும் காட்டுச்சு.
ம்.
ஸோ சரி ஃபுல் ட்ரீட்மெண்ட் பார்க்கலான்னு சொல்லிட்டு ப்ளட் டெஸ்ட் கொடுத்துட்டு ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணோம்.
ம்.
இன்னையோட 15 டேஸ் ஆகுது.
ம்.
ஸோ இந்த புண்ணுக்கு வந்து இந்த காலில் இருக்க புண்ணுக்கும் வந்து சேர்த்து நான் ட்ரீட்மெண்ட் பார்த்தேன்.
ம்.
ஸோ என்னென்னா அந்த அங்கே 8 to 10 days அங்கே வந்து ரெகுலராக டெய்லியும் வந்து போயிட்டு இருந்தேன். ஜூன் ஃபஸ்ட்லேருந்தே நான் போயிட்டு இருந்தாங்க.
ம்.
ஆனாலும் அந்த புண்ணு வந்து ஹீல் ஆகலை.
ம்.
ஸோ இங்கே அக்குபஞ்சரில் வந்துட்டு ஒரு 2 டேஸ் தான் வந்துட்டு இன்ஜெக்ஷன் போட்டோம்.
ம்.
அது ரெண்டும் ரெண்டாவது நாளே வந்து அந்த புண்ணு காய ஆரம்பிச்சிருச்சு.
ஓகே.
இன்றைக்கி டே 15 கொஞ்சம் நகமும் வளர ஆரம்பிச்சிருச்சு இப்போது.
ஓ! ஆ. Super, super.
So அப்புறம் கொலஸ்ட்ரால்க்குலாம் செக் பண்ணுறப்போ ஏன்னா டயர்டாக இருக்கும், டயர்ட்னஸ் இருக்கும், கொலஸ்ட்ரால் இருக்குன்னா டயர்ட்னஸ் இருந்துச்சு, பிரிஸ்காக இருக்க முடியாது.
ஆ. <laughs> ஆ, ஆ, ஆ. ம். ஆ. ஸ்டார்ட்டிங்கில இப்போ வந்து அலோபதி ட்ரீட்மெண்ட் அது உங்களுக்கு வேற மாதிரி இருந்துச்சு. ஸோ இங்க உள்ள எக்ஸ்பீரியன்ஸ் டே 1லேருந்து உங்களுக்கு எப்படியெல்லாம் இருந்துச்சு? இங்க என்ன மாதிரி உங்களுக்கு ஃபீல் இருந்துச்சு அப்படின்றத நீங்க மத்தவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணீங்கன்னா, அவங்களுக்கு வந்து புரியும். ஸோ ஓ! இந்த மாரி தான் இருக்கும் போல இருக்கு அப்படின்ட்டு. டே 1ல வந்து நம்ம ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கும்போது எப்படி இருந்தது? என்ன வலி இருந்தது? அதையும் சேர்த்து சொல்லுங்க.
ஆக்சுவலாக அலோபதியில் போகிறப்ப என்னென்னா நமக்கு இன்ஜெக்ஷன்ஸ் போடுறதில்ல இந்த கொலஸ்ட்ராலுக்குலாம்.
ம்.
ஆனால் வந்து பிளட் டெஸ்ட் எடுத்துகிட்டு டெய்லியும் வந்துட்டு காலையில் 2 டேப்லெட்ஸ், மறுபடியும் நைட்டு 2 டேப்லெட்ஸ் இருக்கும்.
ம்.
நமக்கு அந்த மாத்திரை சாப்பிட்றது வந்துட்டு நமக்கு ஏதோ ஒரு வேற ஒரு உலகத்தில் இருக்க மாதிரியே இருக்கும். ஆனால் நமக்கு அந்த கொலஸ்ட்ரால் குறையுமான்னு பார்த்தா ரொம்ப லேட் ஆகும்.
ம். ம்.
எனக்கு சொல்லப்போனால் 120 இருக்க வேண்டியது வந்துட்டு 1254 இருந்துச்சு.
சூப்பர்ப்பா.
ஏஜ். ஸோ ஆனாலும் வந்துட்டு எனக்கு 35 இயர்ஸ் ஆகுது.
என்னப்பா வயசு உங்களுக்கு? ஆ.
ஸோ பை காட்ஸ் கிரேஸ் தான் உண்மையாலுமே. ஆனால் வந்துட்டு நானும் என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்கப்போ இந்த கிளினிக்கை வந்துட்டு எனக்கு தெரிய வந்துச்சு.
ஆ.
ஸோ ஏற்கனவே எனக்கு டாக்டர் தெரிஞ்சிருந்தாலும் அவங்க நான் வந்து அப்ரோச் பண்ணாமல் இருந்தேன் ரொம்ப நாளாக. அதனால் இடையில வந்துட்டு நான் அவங்களோட வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸு, யூடியூப்பில் வந்துட்டு அவங்க வீடியோஸ் போடுறத பார்த்துட்டு ஒரு நாள் அவங்க ஒரு கொலஸ்ட்ரால் ஒருத்தவங்களோட வீடியோ வந்துட்டு அது டெஸ்ட் டியூப்பில் பிளட் டெஸ்ட் எடுக்கிறத காமிச்சு பார்த்தப்போ தான் எனக்கு சரி போய் பார்க்கலான்னு தோணுச்சு. ஸோ நான் அது தோணியும் ஒரு 15 டேஸ் ஆச்சு நான் வந்து அப்ரோச் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு.
ம்.
ஆனால் டே ஒன்னே வந்தப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, பிளட் டெஸ்ட் கொடுத்தாச்சு.
ம்.
பிளட் டெஸ்ட் கொடுத்தனே சரி நமக்கு முதல்ல ஹெல்த் முக்கியம், இந்த ஏஜில் இதெல்லாம் நமக்கு இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு செக்கப்புக்கு தான் வந்தேன்.
ஆ. ம். ம். ஆ.
செக்கப் ரிவ்யூ பண்ணலாம், செக் பண்ணலாம்னு சொல்லி தான் வந்தது. ஆனால் அன்றைக்கே
பல்ஸ் பார்த்தோனயே என்னென்ன சொல்லியாச்சு?
பிளஸ் பார்த்தோன்னா எல்லா 12 ஆர்கன்ஸில் வந்துட்டு ஆல்மோஸ்ட் 9 to 10 organs வந்து நியூட்ரலில் ஜீரோவில் இருந்துச்சு.
ம்.
ஸோ அதனால சரி உடனே நம்ம டிலே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அன்னையிலேருந்தே ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ First டேலேயே வந்துட்டு ஊசி குத்துறது தான் நமக்கு வலி.
Very good. ம்.
ஏன்னா நமக்கு மற்ற அங்கெல்லாம் போனாலும் இதில் போனால் ஒரு இன்ஜெக்ஷனோட முடிஞ்சிடும்.
<laughs>
இங்கே நிறைய நீடில்ஸ் போனாலும் ஆனால் குத்துறப்ப வலி இருக்காது.
ம்.
அந்த முதல் நாள் வந்துட்டு அந்த சென்சேஷன் உள்ளங்கையில் போடுறப்பெல்லாம் நம்ம வலி இருக்கும். ஆனாலும் அவங்க சொல்கிற ஒரு நீங்கள் மேடம் சொல்கிற விடனா இந்த வலி நல்லது, ஸோ நமக்கு சரியாகிறதுக்குன்னு சொன்னோன்னே முதல் நாள் போட்டோம்.
ம்.
மொதல் 3 நாள் என்னென்னா பயங்கர டயர்டு.
ம். ம்.
என்னென்னா பயங்கர டயர்டு. அவங்க சொல்லிட்டாங்க கிட்னி ஸ்டோன் இருக்குது, நிறையா இருக்குது, 4.5 mm 3.5 mm இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க.
ம். ம்.
அது வெளியே போகிறதுக்காக சொன்னாங்க, நான் டயர்ட்னஸாக இருக்குன்னு சொல்லிட்டு.
ம்.
ஆனால் தூங்கியே கிடந்தேன். காலையில் இங்கே சாப்பாடு வந்துட்டு ட்ரீட்மெண்ட் முடிச்சுட்டு போய் படுத்து தூங்குனது.
<laughs>
திரும்ப நைட்டில் ஒரு 3 நாள், 4வது நாளில் வந்துட்டு என்ன ஆச்சுன்னா, 4th டே என்ன ஆச்சுன்னா எனக்கு வந்துட்டு தண்ணி நான் நிறையா குடிப்பேன்.
ம். ம்.
அவங்க சொன்னாங்க 4 லிட்டருக்கு மேலே குடித்தாலும் பிரச்சனைன்னு சொல்லிட்டு. ஸோ நான் அந்த மாதிரி ஆள் தான் 5 லிட்டர் குடிச்சிட்டு இருந்தாலும் அப்புறம் சொல்லவும் தண்ணியை குறைச்சிட்டேன்.
ம். ம்.
ஆனால் ரெகுலராக 4 லிட்டர்.
கரெக்ட்டா 3 1/2 to 4 litre அளவுக்கு கொண்டு வந்தீங்க.
ஆமாம் ஆமாம், தண்ணியை வந்து கரெக்டாக நார்மலாக கொண்டு வந்துட்டேன்.
ரைட்டா? ஆ. ம்.
ஸோ இப்போ ரெகுலராக நான் 4 லிட்டர் தண்ணி குடிக்கிறேன். அந்த 4வது நாள் என்ன ஆயிடுச்சுன்னா யூரின் போகிறப்போ பயங்கர பெயினோடு அன்றைக்கி போச்சு.
ம்.
அப்புறம் அந்த 4வது நாள் இங்கே வர்றதுக்கு முன்னாடி, அதாவது 3 டேஸ் முடிஞ்சு 4th டே இது நடந்திருக்கு.
ம். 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 ம்.
4th டே ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்து செக் பண்ணுறப்ப பார்த்தா அந்த பெரிய ஸ்டோன்ஸ் ரெண்டுமே வந்து மூவ் ஆயிடுச்சு, அந்த இடத்த விட்டு கிளியர் ஆயிடுச்சு.
ம். ஆ. அதான்.
அடுத்த 2 நாளில் வந்துட்டு இருந்த அந்த துகள்கள் அந்த அந்த இதுவும் எல்லாமே கிளியர் ஆகி டே 6ல் வந்துட்டு ஸ்டேஜ் 1 கிளியர் ஆயிடுச்சு.
ஆ.
கிட்னி ஸ்டோன் ஃபுல்லாக கிளியர் ஆயிடுச்சு.
ஆ. சரி, இப்போ நீங்க வந்து எந்த ஸ்கேனுமே பார்க்கல. சரிங்களா? அப்ப எப்படி சொல்றீங்க உங்களுக்கு ஸ்டோன் தான் இருக்கு அங்க? நான் வந்து சூஜோக்ல அங்க புள்ளி வச்சு பிரஷர் குடுத்து அங்க பெயின் இருக்கான்னு பார்த்து நான் செக் பண்ணேன் இல்லையா? ஸோ அத நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க? அத எப்படி நீங்க சொல்றீங்க ஸ்டோன் தான் போகுது அப்படின்ட்டு?
ஆக்சுவலாக கிட்னியில் பிரச்சனை இருந்துச்சுன்னா நமக்கு எப்படியும் சிலருக்கு வந்து வேர்த்து உப்பு போத்தும்.
ம்.
எனக்கு வந்துட்டு பயங்கரமாக வேர்க்கும், தலையிலேருந்து கால் வரைக்கும்.
ம்.
அது கையெல்லாம் வேர்த்துச்சு அப்படின்னு சொன்னால் வேர்த்துட்டு அந்த ஃபேனை போட்டு உக்காந்தோன்னா உப்பு பூத்துரும். அது அப்படியே சால்ட் அப்படியே
வெளியிலே தெரியும்.
தூள் உப்பு கையில் தூள் கூட இருக்கும். அந்த மாதிரி எல்லா இடத்துலையும் இருக்கும். ஆனால் பை காட்ஸ் கிரேஸ் அந்த நான் அந்த யூரின் பெயின் வந்ததுக்கு அப்புறமேட்டு என்ன ஆயிடுச்சுன்னா, இன்னைக்கு 15 டேஸ், 15th டே, இன்னைக்கு 15th டே முடியுது. இன்னைக்கு வரைக்கும் அந்த திரும்ப அந்த உப்பு பூக்கிற இதுவே இல்லை.
இல்லை. வாவ்,
அது ஃபுல்லாக நின்று போச்சு. அந்த உப்பு பூக்கிற உப்பு அந்த சால்ட் லேயரே வரதில்லை.
வரதில்லை.
நான் எவ்வளோ என்ன சொல்ல, எவ்வளோ வேர்வை வந்தாலும் இது பண்ணாலும் அது வேர்வை ட்ரை வரைக்கும் நான் ஒரு வெயிட் பண்ணி பார்த்துருக்கேன் ஒரு 4 நாள். சரி என்னதான் ஆகுதுன்னு பார்க்கலாம்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்த்தாலும் தேய்ச்சா கூட அந்த உப்பு வராது என் கையில். அந்த அளவுக்கு அந்த எல்லாமே இதாக போயிடுச்சு.
ஓ, இதெல்லாம் உங்களுக்கு எவிடன்ஸ் இல்லையா? இது உங்களுக்கு புரியுது. அதே மாதிரி யூரின்லாம் எப்படி போச்சு கிட்னி ஸ்டோன் போகும்போது?
கிட்னி ஸ்டோன் அந்த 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 டே 4 அந்த இங்கே வர அன்னைக்கு காலையில் ஏர்லி மார்னிங் இருக்கும். ஏர்லி மார்னிங்னா மிட் நைட் ஒரு 3 o'clock போல் எழுந்திரிச்சு ரெகுலராக நான் போகிறது தான். அந்த டைமில் சொன்னாங்க, எப்பயும் போகிறதுக்கு தண்ணி குடிச்சிட்டு போங்க அப்படின்னு சொன்னேன். நான் எந்திரிச்சு காலைல ஒரு ஹாஃப் பாட்டில் அரை லிட்டர் தண்ணி பக்கம் நல்லா குடிச்சிட்டு தான் வாஷ்ரூம் போனேன். அன்னைக்கு தான் நல்லா பெயின் இருந்துச்சு, பயங்கர பெயின். யூரின் போகிறப்போ அந்த வரைக்கும் என் லைஃப்ல எந்த பெயின் வந்தது கிடையாது. அந்த அளவுக்கு பெயின், நல்ல பெயின். யூரின் போகிறதுக்கே.
ஆனால் அந்த பெயின் தாங்கிக்க கூடியதாக இருந்துச்சா இல்லை தாங்க முடியாத மாதிரி இருந்ததா?
பெயின் தாங்கிக்கலாம். ஆனால் அந்த போகிறப்போ வெளியே போகிறப்போ அந்த பெயின் இருந்துச்சு.
இருந்தது. ஸோ இதுலேருந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிறீங்க அங்கே ஸ்டோன் போயிருக்குன்னு, ரைட்டா? சூப்பர்.
ஏன்னா நான் நிறைய பேர் இருந்தவங்களாம் சொல்லி கேட்டிருக்கேன், யூரின் போக முடியாது, எனக்கு பெயின் இருக்கும்னு சொல்லிட்டு. நமக்கு
ஆனால் அந்த பெயின் வேற பெயின். அந்த பெயின் அளவுக்குலாம் நம்மளால அது டேக்கிள் பண்ணவே முடியாது. அது வந்து பெரிய கல்லாக போகும்போது உங்களால் மட்டும் இல்லை, எந்த ஒரு பெரிய ஜென்ஸாக இருக்கட்டும் அது லேடிஸாக இருக்கட்டும் தாங்கவே முடியாது, உருண்டுருவாங்க. ஆனால் இது நமக்கு தூளாக போகுது, இருந்தாலும் உங்களுக்கு அந்த சென்சேஷன் தெரியும்.
நல்லா யூரின்லேருந்து வெளியே போகிறப்போ அந்த பெயின் நல்லா இருந்துச்சு. ஆனால் அது போயிட்டு வந்து நல்லா தூங்கிட்டேன். அந்த டைம் நமக்கு ஒரு மயக்க மருந்து கொடுத்தா எப்படி இருக்கும், அதனால நல்லா தூக்கம்.
ஓகே.
திரும்ப காலையில் 8:30 தான் என்னை எழுப்பி விட்டாங்க. எழுப்பி விட்டு அதுக்கப்புறமேட்டு தான் மறுபடியும் ட்ரீட்மெண்ட் வந்தப்போ தான் சொன்னேன். அப்போது செக் பண்ணால் அங்கே அந்த பாயிண்ட்ஸ் எல்லாமே வந்துட்டு பெயின் குறைஞ்சிருச்சு. அந்த எரிச்சல் மட்டும் இருந்துச்சு அடுத்த ஸ்டெப்புக்கானது. இன்னும் 2 டேஸில் அந்த எரிச்சலும் ஃபுல்லாக போயிட்டு இப்போ இன்னைக்கு வரைக்கும் வந்துட்டு அந்த திரும்ப வந்து நான் தண்ணி ரெகுலராக குடிக்கிறேன். ஸோ அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா 0 பாயிண்ட்ஸ். இன்னைக்கு 15 நாள் நல்லா 0 பாயிண்ட்ஸ் ஆகிடுச்சு. எந்த அந்த கிட்னி, ரைட் கிட்னியோ லெஃப்ட் கிட்னி எதுலேயுமே வந்துட்டு அந்த பாயிண்ட்ஸே இல்லை, பெயின் எதுவுமே இல்லை.
Very good. ஏன்னா அது உங்களுக்கு 4th டே கிட்னி ஸ்டோன் கம்ப்ளீட்டாகவே கிளியர் ஆயிடுச்சு இல்லைங்களா? ஸோ அதனுடைய ஒரு ரெஃப்ரெஷ்னஸ் உங்களுக்கு தெரியுதா?
ஃப்ரெஷ்னஸ் இருக்குது. இப்போ
அந்த ஆக்டிவ்னஸ் தெரியுதா உங்களுக்கு?
ஸோ அந்த ஸ்டோன் போனதுக்கு அப்புறமேட்டு அந்த அந்த 6 நாள் இருந்த அந்த தூக்கம் டயர்ட் அடிச்சு போட்ட மாதிரி இருக்க தூக்கம் வந்துட்டு அது இப்போ இல்லை.
அது இல்லை. ஸோ ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், இந்த ஸ்டோன்ஸை வந்து நம்ம நேச்சுரலாக வெளியில் அனுப்புகிறோம். இயற்கையாக அனுப்பும்போது இயற்கை நமக்கு கொடுக்கக்கூடிய வரம் தான் அந்த தூக்கம். நேச்சுரல் அனஸ்தீஷியா, ரைட்டா? இப்போ நம்ம வந்து அலோபதியில் ஒரு ஒரு ப்ரொசீஜர் பண்ணுறாங்கன்னா அது பெயின்ஃபுல் ப்ரொசீஜராக இருக்கும்போது அனஸ்தீஷியா கொடுப்பாங்க.
ம்.
இதை பாருங்கள், கடவுளே நமக்கு கொடுக்குறாங்க இல்லைங்களா?
ஆ.
அதான் அடிச்சு போட்ட மாதிரி ஒரு தூக்கம் வரும்.
ஓ.
இதில் வந்து பெரிய எந்த ட்ராபேக்குமே கிடையாது, எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸுமே கிடையாதுன்றது இப்போ புரியுதுங்களா?
ஆ.
உங்களுக்கு தூக்கம் மட்டும் வரும். தூங்க சொன்னால் நீங்கள் தூங்கிடணும், அவ்வளோதான்.
ம்.
நீங்கள் தூங்கி எந்திரிக்கும் போது கல் போயிருக்கும், அவ்வளோதான்.
ஆமாம்.
எவ்வளோ சிம்பிளாக கிட்னி ஸ்டோன் போகுது இல்லையா?
சிம்பிள். ஆ.
இந்த ப்ராசஸ் பிடிச்சிருக்கா உங்களுக்கு?
இது ரொம்ப பிடிச்சிருக்குது. அதுவும் அவங்க ஏற்கனவே சொன்னது தான் வந்துட்டு ஒன்ஸ் வந்துட்டு எல்லாம் கிளியர் ஆகிடுச்சு அப்படின்னு சொன்னால் நமக்கு 30 இயர்ஸ்க்கு நமக்கு இந்த அஷூரன்ஸ் இருக்குது, இந்த எந்த திரும்ப எதுவுமே வராதுன்னு சொல்லிட்டு. இது
எப்போ வரையிலும் எதை அதை மெயின்டெனன்ஸு
தண்ணி குடிக்கிற ரெகுலராக மெயின்டைன் பண்ணுற வரைக்கும்
அந்த 3 to 4 litre நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கிற வரையிலும் திரும்பி அந்த கிட்னி ஸ்டோன் உங்களுக்கு வரவே வராது.
வர வராது.
30 இயர்ஸ் மட்டும் இல்லை, லைஃப் லாங்.
Life long.
ஓகேங்களா? அந்த மெயின்டெனன்ஸ் வெரி இம்பார்ட்டன்ட் சொன்னோம்.
ஆ.
அப்புறம் அந்த வயிற்றுல என்னவோ ஓடுது ஓடியாருது என்னவோ சொன்னீங்களே.
ஆ. ஸோ அந்த 6 டேஸ் முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்த ஸ்டேஜ், செகண்ட் ஸ்டேஜ் வந்துட்டு சொன்னாங்க, இனிமேல் வந்துட்டு கொழுப்பு கரைய ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லவும் எனக்கே ஒரு ஃபீல் இருக்கும்.
ம்.
என்னென்னா இங்கே செஸ்ட்டில் வந்துட்டு நம்ம செஸ்ட்டு சென்டர்லேருந்து ரைட் சைடில் அப்படியே இந்த பக்கம் நல்லா ஃபீல் பண்ணுவோம், தண்ணி ஓடுற மாதிரி இருக்கும். ஒரு சில போனது ரிவர்ஸில் வர மாதிரி இருக்கும், அது திரும்ப வர்றது.
<laughs>
அப்புறம் பேக்கில் முதுகெலும்புலலாம் வந்துட்டு அங்கங்கே வந்து நமக்கு பைப் வச்சு தண்ணி உள்ளே போயிட்டு உறிஞ்சினா எப்படி இருக்குமோ அந்த ஃபீல் அப் அண்ட் டவுன் ஃபுல்லாக இருக்கும்.
ஆ. ஆ.
அப்புறம் இடுப்புலலாம்.
ம்.
ஸோ அதுக்கப்புறம் கால்லையும் இருக்கும். மெயினாக அந்த பாதத்தில், இந்த காஃப்ஸில் எல்லாம் இருக்கும்.
ம்.
ஸோ
உங்கள் கால் எவ்வளோ வீக்கமாக இருந்ததுல ஃபஸ்ட்டு டே. ம்.
ஸோ என்னோடய டே 1 வர வரைக்குமே என்ன இருந்துச்சுன்னா, எனக்கு காலை தொங்க போட, எனக்கு நான் ரெகுலராக ஐடியில் ஒர்க் பண்ணுறதுனால தொங்க போட்டே உட்காரும், சிஸ்டமில் உட்காந்து வேலை பார்க்கறனால தொங்க போடுவோம்.
ம். ம்.
நான் உட்காந்துட்டு எந்திரிச்சேன்னா கால் வந்து நமக்கு அப்படியே இப்போ 10ஆம் நம்பர் சைஸ் போடுற செருப்பு போட்டோம்னா திரும்ப 10ஆம் நம்பர் போட முடியாது, அந்தளவு வீங்கியிருக்கும்.
ம்.
திரும்ப நடந்து யூரின்லாம் போய் ரொம்ப லேட்டான 2 நாள் ஆகும் அதுக்கு அதான் வர்றதுக்கு.
ஓ! ஓ!
அதுவும் நான் ரெகுலராக பெங்களூர் ட்ராவல் பண்ணுறதுனால ட்ராவல் பண்ணிட்டு வந்தேன்னா நெக்ஸ்ட் 2 டேஸ்க்கு அந்த வீக்கம் இருக்கும்.
ஆ. ஓ! ம்.
ஆனால் இப்போ அந்த கிட்னி ஸ்டோன் போனதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா, நான் வாண்டடாகவே செக் பண்ணுறது இப்போ ரெகுலராகவே காலை தொங்க போட்டே உட்கார்றது.
ஓ! ம்.
ஸோ எவ்வளோ தான் தொங்க போட்டாலும் அந்த வீக்கம் இல்லை. ஸோ சுத்தமாக இல்லை.
வீக்கம் இல்ல.
அது இப்போ 15 டேஸ் ஆகுது, எந்த வீக்கமும் இல்லை. பை காட்.
ஃபஸ்ட்டு டேயோட வீக்கத்தை பார்த்தா தெரியும்.
ஆ.
அந்த ஃபோட்டோ பார்த்தா எல்லாம் அரண்டு போயிடுவாங்க.
ஆமாம், ஆமாம்.
ரைட்டா?
இந்த கால் வீக்கத்தை பார்த்தாங்கன்னா எனக்கு கால், இந்த காவ்ஸில் கீழே கெண்டைக்கால் இந்த எல்லாமே வந்துட்டு பயங்கர வீக்கமாக இருக்கும்.
ம். ம்.
இப்போ பார்த்தா என் காலானே எனக்கே டவுட்டாக இருக்கும்.
<laughs> அ.
நான் ஃபோட்டோ எடுத்து வச்சுருக்கேன். நான் முதல்ல நாள் ட்ரீட்மெண்ட் வரதுக்கு முன்னாடி இந்த கால் புண்ணு இருந்தனால, அந்த புண்ணுனால என்ன ஆயிடுச்சுன்னா, புண்ணு இருந்த இடத்துல கால் ஃபுல்லாக பயங்கர வீக்கம், 2 காலுமே.
ஆ, ஆ.
இப்போ வந்து எடுத்து பார்த்தா என் 2 காலும் பார்த்தா நீங்கள் யாரும் நம்ப மாட்டீங்க என் கால் தான் சொல்லிட்டு.
<laughs> அதான், அதான்.
ஸோ பை காட்ஸ் கிரேஸ் அந்த அந்த காலில் அந்த வீக்கங்கள்லாம் குறைஞ்சிருச்சு.
ஆ. ஈவன் அந்த புண்ணெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட நெக்ரோசிஸ் ஆன ஸ்டேஜில ஃபர்ஸ்ட்டு டே வந்து பார்த்தீங்கன்னா, அது ஒரு அழுகி போன ஸ்டேஜில வந்து இருந்தது.
இன்னொன்று என்ன, ம். ம்.
நானே பார்க்கும்போது ரொம்ப வருத்தப்பட்டேன். என்னடா இது இப்போ இந்த வயசுல இவ்ளோ இப்படி இருக்கேன்ட்டு. பட் இது பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு கம்ப்ளீட்டா அது ட்ரை ஆகி நகமே வளர ஆரம்பிச்சிருச்சு இல்லையா?
ட்ரை ஆகிட்டு இப்போ நகமே வளர ஆரம்பிச்சிருச்சு. ஆமாம்.
Very good, very good.
அப்புறம் இப்போ அந்த சில நாளில் வந்து என்ன நடக்கும்னா, நமக்கு ஃபீல் ஆகும். அதுவும் முன்னெல்லாம் வந்துட்டு வேக்காது. வேக்காதுன்னா அந்த வேர்வை இல்லை, டச் பண்ணுறப்ப இப்போ வந்து மேக்னெட்டிக்கில் ப்ராப்ளம் டச் பண்ணுறப்போ பெருசாக ரியாக்ஷன் இருக்காது.
ஆ.
ரியாக்ஷனாக உள்ளே தெரியும், வெளியே இருக்காது.
ஆ.
அன்னைக்கு வந்து நல்லா குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக வந்தேன்.
ஆ.
டேட் ஒரு 4 டேஸ்க்கு முன்னாடி வந்துட்டு பெருசாக எதுவும் பண்ணல.
ஆ. ஆ.
மேக்னெட்டில் வந்து அந்த ப்ரோபில் வந்து டச் பண்ணி முடித்த உடனே கப கப கபகன்னு தலையிலேருந்து கால் வரைக்கும் வேர்த்து போயிடுச்சு.
ஆ. ஆ.
கர்ச்சீப் வச்சு தொடச்ச நேரம் தொடச்சதுக்கப்புறம் தான் போச்சு. அந்த அளவுக்கு வேர்த்து வந்துருச்சு.
ம்.
ஆனால் என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த வேர்வை வந்தால் கூட அந்த டயர்ட்னஸ் இல்லை, அந்த டயர்ட்னஸ்ல வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு, ஃப்ரீ ஆயிடுச்சு.
டயர்ட்னஸ் இல்லை. அந்த ஃபஸ்ட்டு ஒரு 3 to 4 days தான் உங்களுக்கு அந்த டயர்ட்னஸ் இருந்துச்சு. அதாவது கிட்னி ஸ்டோன் போகிற வரையும்.
போகிற வரைக்கும்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிட்னி ஸ்டோன் போனதுக்கப்புறம் அந்த டயர்ட்னஸ் இல்லை. ஆனால் அடுத்தடுத்த ப்ராசஸ் ஆரம்பிக்கும். ஏன்னா கிட்னி ஸ்டோன் போனதுக்கப்புறம் அடுத்து அது சேர்த்து வச்ச கழிவு தண்ணி, அந்த கழிவு தண்ணியை வந்து கிட்னி அண்ட் யூரினரி பிளாடர் இவ்வளோ நாள் வெளியில் அனுப்பாமல் இருந்தது, இப்போ ஒட்டு மொத்தமாக வெளியில் அனுப்ப ஆரம்பிச்சிருக்கு.
ஆமாம். ம். ஆ. ஆமாம்.
ரைட்டுங்களா?
ஆ.
ஸோ அதை தான் இப்படி வேர்த்து வேர்த்து வெளியில் வருது. ஸோ முழுசாக வர வரையிலும் இந்த ப்ராசஸ் இருந்துக்கிட்டே தான் இருக்கும் இல்லைங்களா?
ம். இப்போ இதெல்லாம் நடக்கும். என்னென்னா, எனக்கு எங்கள் அம்மாவே கேட்டாங்க, கையெல்லாம் ஒல்லியாயிடுச்சு, ரொம்ப ஒல்லியாக போகுது, பயந்தாங்க. இல்லைம்மா நார்மலாகிடுச்சு சொல்லிட்டு கை கால் எல்லாமே வந்துட்டு அந்த வீக்கம் அது எல்லாமே தண்ணி இருந்தது எல்லாமே கையெல்லாமே ஆல்மோஸ்ட் லைக் வந்துட்டு கால்வாசி குறைஞ்சிட்ட மாதிரி ஒரு ஃபீல் நல்லாவே இருக்குது.
ம்.
அப்புறம் இந்த
உங்களுக்கு வெயிட் ஏதாவது செக் பண்ணீங்களா ரீசெண்டாக?
வெயிட் செக் பண்ணல, ஆனால் வந்துட்டு 96.7.
எவ்வளோ இருந்தீங்க? ஓகே. இனி அது தெரியும். ஏன் அப்படின்னா, ஏன் இனி தெரியும் அப்படின்னா, பித்தப்பை ஃபஸ்ட்டு கிட்னியோட ஸ்டோன் ஆர்டர் பை ஆர்டராக தான் போகும்.
ம்.
ஃபஸ்ட்டு கிட்னி ஸ்டோன் போகும், அடுத்தது பித்தப்பை ஸ்டோன் போகும், மூணாவது என்னென்னா கழிவு தண்ணியும் அது சேர்த்து வச்ச அந்த உறுப்புகள் சேர்த்து வச்ச கழிவுகள், பல வருஷமாக சேர்த்து வச்ச கழிவுல முக்கியமான ஒன்று என்னென்னா லிவரோட பேட் கொலஸ்ட்ரால். பேட் கொலஸ்ட்ரால் எவ்வளோ இருக்குன்னு நீங்கள் ஆல்ரெடி சொல்லிட்டீங்க. ஸோ அந்த பேட் கொலஸ்ட்ரால்லாம் இப்போ வந்து கரைய ஆரம்பிக்க ஆரம்பிக்க என்ன ஆகுது, உங்களோட வெயிட் வந்து குறையுது.
குறையுது.
ஆக்சுவலாக நீங்கள் நினச்சிருப்பீங்க நான் நல்லா புஷ்டியாக இருக்கேன், நான் குப்புன்னு சூப்பராக இருக்கேன். கிடையவே கிடையாது. உள்ளே இவ்வளவும் கழிவு.
கழிவு.
இந்த கழிவு வெளியில் வந்தால் தான் நீங்கள் உண்மையான ஆரோக்கியமாக இருக்கீங்கன்னு அர்த்தம் இல்லையா? ஸோ அந்த கழிவு வெளில வர்றது உங்களுக்கு தெரியுதா?
நல்லா டிஃப்ரென்ஸ் இருக்குது. என்னென்னா சில நேரத்தில் வந்து அதான் சொன்னேன், இந்த செஸ்ட்டில், வயிற்றுல, ஹிப்லலாம் வந்துட்டு ஒரு மூமெண்ட் தெரியும்.
ம். ஆ.
ஏதாவது ஏதாச்சும் ஒன்று ஏதோ ஒன்றில் நடக்கிற மாதிரி.
ஆ.
அதாவது இந்த நீடில் போடுறப்ப சில நேரத்தில் வந்துட்டு கரெக்டாக காலை நீடில் போட்டாங்கன்னா இந்த பக்கம் ரைட்டு கையில் அந்த ஃபீல் இருக்கும்.
ஆ. ஆ.
அங்கே தொடர்ந்து இங்கே வந்து இங்கே ஒரு ஃபீல் நீடில் போடுறது.
ஆ.
இந்த தைஸில், தொடையில் எனக்கு தைஸே வந்து குறைஞ்சிருக்கு நிறையா கால்.
ஆ. வாவ்! ம்.
அப்புறம் இடுப்பில், ஸோ இடுப்பில் வந்து டிஃப்ரென்ஸ் தெரியும், அங்கங்கே இழுக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்துச்சு.
ம். ம். ஆ.
ஸோ அதெல்லாம் கழுவி போகிறதுன்னு சொன்னாங்க. ஸோ அப்புறமேட்டு பார்த்தா பேண்ட் சைஸ் வந்து குறைஞ்சிருக்குது. அது அதனால் 15 டேஸில் குறைஞ்சிருக்கு.
<laughs> Very good, very good. வெறும் 15 நாள் ட்ரீட்மெண்ட்டில் பேண்ட் சைஸு குறைஞ்சிருக்கு. அப்போ வெயிட்டு கண்டிப்பாக குறைஞ்சிருக்குன்னு புரியுதுங்களா உங்களுக்கு?
குறைஞ்சிருக்கு.
ஸோ இதில் விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், இந்த கொழுப்பு வந்து நேச்சுரலாக குறையுது, உங்களுக்கு இயற்கையாக குறையுது. இயற்கையாக ஒரு பாடியை லிக்விஃபிகேஷன் ப்ராசஸ்னு ஒன்று பண்ணி அந்த கெட்டியாக இருக்கக்கூடிய கொழுப்பை வந்து லிக்விட் ஆக்கி அதை வெளியில் இறக்குது. அது வந்து உங்களுக்கு மோஷன் மூலயமா தெரிய ஆரம்பிச்சிருக்கும்.
ம். ம்.
எப்போ வழக்கமாக ஒரு டைம் ரெண்டு டைம் போகிறது, இப்போ ஒரு டைம் போகிறது, இப்போ வந்து ஒரு 3 டைம் மாதிரி போகிறதுக்கு ஆரம்பிச்சிருக்கும்.
ஆ.
ஆமாம் தானே?
ஆமாம்.
ஸோ இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம் கன்ஃபார்மாக அங்கே கொழுப்பு போய்கிட்டு இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி கழிவு தண்ணி போகிறது உங்களுக்கு ஸ்வெட்டிங் மூலயமா தெரியுது, யூரின் மூலயமா தெரியுது.
ஸ்வெட்டிங்.
அப்போது இப்போ you are in a stage 2.
சரி.
Stage 1 வந்து கிட்னி ஸ்டோன் முடிச்சிட்டிங்க, கிளியர் பண்ணியாச்சு. பித்தப்பை ஸ்டோன் கிளியர் பண்ணியாச்சு. ஸோ அடுத்து ஸ்டேஜ் 2ல் இருக்கிறீங்க. இப்போது நல்ல ப்ரோக்ரஷன் வந்திருக்கு பாருங்கள். வெறும் 15 டேஸில் இவ்வளோ வெயிட் நம்மளால் ரெடியூஸ் பண்ண முடியுது அப்படின்னு சொன்னால், நம்ம at the end of next 15 டேஸ்க்குள்ளேயே உங்களோட ஒட்டுமொத்த கொழுப்பும் வெளியில் போனதுக்கப்புறம் உங்களோட body without any cholesterol normal report உங்களுக்கு வரும். நம்புறீங்களா?
நம்புறேன், நம்புறேன்.
டெஃபினட்டாக உங்களோட ரிப்போர்ட் கொலஸ்ட்ரால் நார்மல் வரும். அதையும் நம்ம இந்த இதில் போஸ்ட் பண்ண தான் போகிறோம். ஓகேங்களா? ஸோ சுகருமே இப்போ வந்துட்டு ஆல்மோஸ்ட் ஃபஸ்ட்டு டே பார்த்ததுக்கு இன்றைக்கி குறைஞ்சிருக்குது, ரைட்டுங்களா?
ஃபர்ஸ்ட் ஆல்மோஸ்ட் 100 பாயிண்ட்ஸ் குறைஞ்சிருக்கு.
குறைஞ்சிருக்கு. ஸோ இது அடுத்து அடுத்து நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உள்ளே இருக்க கழிவுகளை அனுப்ப அனுப்ப எல்லா உறுப்பும் நார்மலுக்கு வந்தே தீரும். சுகரையும் அப்சல்யூட் நார்மலுக்கு கொண்டு வந்து காமிக்க முடியுன்றது நம்மளோட அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் வந்து இப்பொழுது ப்ரூவ் ஆகிக்கொண்டு இருக்கிறது. எல்லாருக்கும் ப்ரூவ் ஆக போகிறது, அது உங்களுக்கும் நடக்க போகுது. ஸோ வேறு ஏதாவது சொல்லணும்னு நினைக்கிறீங்களா? மக்களுக்கு என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
நான் என்ன சொல்றேன்னா, தேவையில்லாம போய் நம்ம டேப்லெட் சாப்பிட்டுக்கிட்டு, மெடிசன் சாப்பிட்டுட்டு கஷ்டப்படுறதுக்கு, சைட் எஃபெக்ட்ஸோட இருக்கிறதுக்கு, நம்ம அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் ட்ரை பண்ணுறப்ப என்ன நடக்குது அப்படின்னு சொன்னால், இந்த வலி நல்லது.
ம் ம்.
ஊசி போடுறதுனால வலி நல்லது நல்லது தான். என்ன எல்லாம் வந்து ஒரு கொஞ்ச நாள் இல்லை இல்லை இல்லை, ஜஸ்ட்டு ஒரு தடவை ஒரு பேனை வச்சு குத்துனோம்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு சின்னது தான்.
ஸோ அந்த வலி என்ன ரொம்ப ஹெவியான வலியா? தாங்கிக்க முடியாத வலியா? ஆ ஆ.
நமக்கு ஆட்டோமேட்டிக்காக நமக்கு ஒரு ரெஸ்ட்டும் இருக்குது, எனர்ஜியும் இருக்குது.
ம்
நமக்கு வந்துட்டு டேப்லெட் சாப்பிட்றப்போ நமக்கு சைடு எஃபெக்ட்ஸ் இருக்குது ஆர்கன்ஸ்க்கு.
ம்.
ஆனால் இதில் வந்து அந்த சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் இல்லாமல் நமக்கு கிளியராக இருந்தனால இதை நம்ம கண்டிப்பாக வந்துட்டு ட்ரை பண்ணணும் அக்குபஞ்சரில் வந்து நம்ம. ஏன்னா ஒன் டைம் ட்ரீட்மெண்ட் நம்ம ஒன்ஸ் பண்ணிட்டோம்னா நம்ம லைஃப் லாங் ஹாப்பியாக இருக்கலாம். கடவுள் கொடுத்த இந்த ஆர்கன்ஸ் நம்ம காப்பாற்றிக்கலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. நான் இதில் உங்களுக்கு ஏதாவது இன்ஜெக்ஷன்னு, மாத்திரை, மருந்து ஏதாவது கொடுத்தனா?
ஆஹா, இது வரைக்கும் 15 டேஸ்க்கும் எந்த இதுவுமே கிடையாது. வெறும் நல்லா காய்கறி சாப்பிடணும், கீரை சாப்பிடணும், ஃப்ரூட்ஸ் சாப்பிடணும், தண்ணி குடிக்கணும் கரெக்டாக.
ம் ம். தண்ணி குடிக்கணும். ஸோ இந்த மெயின்டெனன்ஸ் லைஃப் லாங் இருந்தால் டெஃபினட்டாக லைஃப் லாங் எந்த நோயும் வராமல் ஆரோக்கியமாக இருக்கலாமா?
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆயுசை கூட்ட முடியுமா? ஸோ ஏன்னா இதை நீங்கள் தான் சொல்ல முடியும். ஓகேங்களா? இந்த ட்ரீட்மெண்ட்டை பர்சீவ் பண்ணி அதை உணர்ந்து பார்க்குறவங்களுக்கு மட்டும்தான் இது உண்மைன்னு தெரியும். ரைட்டுங்களா?
நான் மட்டும் இல்லை, என் கூட நானும் என் ஒய்ஃப் 2 பேருமே ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கோம்.
ம்.
அவங்களும் எடுத்துகிட்டு இருக்காங்க. அவங்களும் வீடியோ போடுவாங்க.
<laughs> கண்டிப்பாக.
தம்பி, ஃபேமிலி?
நான் என் ஃபேமிலி, என் தம்பி ஃபேமிலி எல்லாருமே 2 4 பேர் நாங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ இப்போ எனக்கு தான் நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணால நான் ஃபஸ்ட் வீடியோ போட்டிருக்கேன். அடுத்து வரும்போது அவங்களோட வீடியோஸ் போடுவாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ரொம்ப சந்தோஷங்க. நீங்கள் இதை ஷேர் பண்ணிக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி. ஸோ கடவுள் கொடுத்த உறுப்புகளை எப்படியெல்லாம் காப்பாற்றணும்னு இப்போ நீங்கள் கற்றுட்டு இருந்திருப்பீங்க. ஸோ இனி வரக்கூடிய நாட்களில் இந்த உறுப்புகளை பாதுகாத்தா போதும், அந்த உறுப்புகள் பதிலுக்கு உங்களை பாதுகாக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
புரியுதுங்களா? ரொம்ப நன்றிப்பா. Thank you, thank you so much.
Thank you, thank you madam, thank you.
God bless you.